இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடிமிக்ஸ் பவுடர் செஞ்சு அதுலேருந்து எப்படி வந்து உளுந்தங்கஞ்சி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நீங்கள் மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெடிமிக்ஸ் பவுடர் பண்ணுறதுக்கு சாமான்கள் எல்லாம் வறுத்துக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு, தோல் இல்லாதது எடுத்துருக்குறேங்க. நீங்கள் தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் எடுத்துக்கலாம். பட் இந்த பருப்பை நீங்கள் வறுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே துணியில் பரவலாக காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த உளுந்தை லைட்டாக வந்து நம்ம செவக்கிற அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க, ரொம்பவும் செவக்க வேண்டாம். இந்த மாதிரி வறுக்கிறப்ப நமக்கு அந்த வழுவழுப்பு தன்மை, இந்த உளுந்துக்கு ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி வறுத்து பிடிக்கிறப்ப. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், லைட்டாக செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்பவும் செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த சமயத்தில் வறுத்த உளுந்தை நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்துருக்குதுன்னு. இந்த அளவுக்கு செவந்தா போதும். ஓரளவு வறுப்பட்டாதான் அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ இதே பேன்லேயே பார்த்தீங்கன்னா அரிசி வறுத்துக்க போகிறோம். அரிசி வந்து எடுத்த கப்லேயே அரை கப்பு, அதாவது கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் டம்ளரில் அளந்துருந்தீங்க அப்படின்னா அதுலேயே பாதி அளவுக்கு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம். உளுந்து மாதிரி இதையுமே நீங்கள் வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. இப்போ இதை வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பொரிய அரிசி மாதிரி பொரிஞ்சு வர மாதிரி வறுத்தா போதும். இந்த மாதிரி வறுக்கிறப்ப அரிசியோட வாசனமும் அந்த கஞ்சியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த உளுந்தோனையே சேர்த்து நல்லா கலந்துட்டு ஆற வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து இந்த ரெண்டும் சேர்த்து தான் நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி செய்வோம். இதில் நான் இன்னைக்கு வந்து பாதாம் பருப்பு சேர்த்துருக்குறேங்க. பாதாம் பருப்பு போடுறப்ப சுவையும் நல்லாயிருக்கும், உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். அதே அளவு கால் கப்பு பாதாம் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் நீங்கள் மூணு வரைக்கும் சேர்த்துக்கலாம். பட் எங்கள் வீட்டு பசங்களுக்கு ஏலக்காய் வாசனை அதிகமாக பிடிக்காது, அதனால் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா இதையுமே நான் அதே தட்டிலே போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் இதை செஞ்சுருக்கிறேன். இது வந்து ஒரு எனக்கு ஒரு வாரம் வரும், அவ்வளோதான். நீங்கள் அடிக்கடி ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி மிக்சியிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சியிலேயே பொடிச்சுக்கலாங்க. நல்ல ஒரு ட்ரையான மிக்சி ஜார், சின்ன மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொடிக்க வசதியாக இருக்கும்.
இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பல்ஸில் விட்டு விட்டு அரைங்க. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஸ்பீடில் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு தடவை கலந்து விட்டு அரைச்சிங்கன்னா பொடிச்சு வந்துடும். உங்களால் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சா போதும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பொடிச்சிட்டேங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து இந்த பாதாம் பருப்பு சேர்த்துருக்கிறதுனாலையும் ஏலக்காய் வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை நம்ம ஸ்டோர் லைஃப்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேயே நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதுனால இது கொஞ்சமாக சூடாக இருக்கும். அதனால் ஒரு தட்டில் பரவலாக வச்சு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெடிமிக்ஸ் பவுடர்லேருந்து எப்படி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்கு செய்ய போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் கொடுக்க போகிறீங்களோ, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது எம்எல் இருக்கும். இதில் நான் ரெண்டு பேருக்கு செய்ய போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா ஒன்றேகால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா குழ குழன்னு வேணும், நம்ம நார்மலாக உளுந்தங்கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வேணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு பேருக்கு செய்ய போகிறேன். நீங்கள் சப்போஸ் டேபிள் ஸ்பூன் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற டீஸ்பூன்லேயே பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நான் சொன்ன அளவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கப்பு செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு நான் முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கன்சிஸ்டன்சி பார்த்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் டேரெக்டாக வந்து தண்ணியில் சேர்த்திங்க அப்படின்னா கரைக்கிறது கஷ்டம், அதிகமான தண்ணியில். முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த கஞ்சி செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து எடுத்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பால் மாதிரி வேணும், அதாவது நம்ம காஃபி இதெல்லாம் குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வேணும் அப்படின்னா இப்போ நம்ம ஊற்றுன ரெண்டு டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். இதுவே உங்களுக்கு ஸ்மூதி மாதிரி கொஞ்சம் குழகுழப்பான கன்சிஸ்டன்சி மாதிரி வேணும்னா நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த ஸ்மூதி கன்சிஸ்டன்சி தான் வேணுங்கிறதுனால இன்னொரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலந்துருக்கிறேங்க. அது காட்ட மறந்துட்டேன் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே காய்ச்சினிங்க அப்படின்னா டக்குன்னு நமக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குன்னு தெரியும். குழ குழப்பாக லைட்டாக மினுமினுப்பாக உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும். அதாவது மாவு வெந்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கு இனிப்பு சேர்க்கணும். இனிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை முதல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றி கலந்துட்டு டேஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு திரும்ப வேணும்னா சேர்த்துக்கலாம். சில நாட்டு சர்க்கரை தித்திப்பாக இருக்கும், சில நாட்டு சர்க்கரை அதிகமாக தித்திப்பாக இருக்காது. இந்த சுவையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த இனிப்பு பத்தாத மாதிரியே இருக்கும். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை அதிகமாக தெரியும்.
அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிருச்சுங்க. எனக்கு கொஞ்சம் இனிப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மொத்தமாக ரெண்டு கப்புக்கு நாலு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணீர்க்காக இருக்கும், இந்த அளவுக்கு இருக்காது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த உளுந்தங்கஞ்சியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.